நாம சாப்பிடுற உணவுக்கும் நம்ம உயிருக்கும் என்னங்க தொடர்பு? நாம உயிர் வாழ்றதுக்காக இன்னொரு உயிரை அழிச்சிட்டு இருக்கோமா? எதுக்கு உயிர் இருக்கு, எதுக்கு உயிர் இல்லைன்னு எப்படி முடிவு பண்றது? இந்த மாதிரி ரொம்ப ஆழமான கேள்விகளுக்கு பத்தொன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்த தத்துவஞானி Vallalar ஒரு ஆச்சரியமான பதில கொடுக்கறாரு. அதை பத்தி தான் இந்த விளக்கத்துல நாம பார்க்க போறோம்.
ஒரு நிமிஷம், இந்த கேள்வியை யோசிச்சு பாருங்களேன். ஒரு விதை பாக்குறதுக்கு ஒரு உயிரே இல்லாத சின்ன கல்லு மாதிரி தான் இருக்கு. ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய மரத்தோட ரகசியமே அடங்கி இருக்கு. அப்போ அது உண்மையிலேயே உயிர் உள்ளதா, இல்ல உயிருக்கான ஒரு வாய்ப்பு மட்டும்தானா?
சரி, அடுத்த கேள்வி இன்னும் கொஞ்சம் ஆழமானது. நம்ம பசியாறதுக்காக சாப்பிடுற ஒவ்வொரு வாய் சாப்பாடும் ஒரு வகையில வன்முறையா இருக்க முடியுமா? நம்ம உயிர் வாழ்றதுக்கு நாம வேற எதுக்காவது தீங்கு செஞ்சிட்டு இருக்கோமா?
இந்த கேள்விகள் எல்லாம் நம்மள ஒரு முக்கியமான இடத்துக்கு கூட்டிட்டு போகுது. இந்த எல்லா குழப்பங்களுக்கும் நடுவுல Vallalar ஓட தத்துவம் ஒரு ரொம்ப தெளிவான வழிய காட்டுது. வாங்க, அதை இன்னும் விரிவா பார்க்கலாம்.
நம்ம முதல்ல கேட்டோம் இல்லையா, ஒரு விதைக்கு உயிர் இருக்கான்னு? அந்த கேள்விக்கு வருவோம். இதுக்கு Vallalar சொல்ற பதில கேட்டா நம்ம பொதுவா நம்பிட்டு இருக்கிற பல விஷயங்கள் அப்படியே தலைகீழா மாறிடும். அது என்னன்னு பார்க்கலாமா?
ஆமா, நீங்க கேட்டது சரிதான். விதைகள் வெறும் உயிரே இல்லாத பொருள்கள்னு Vallalar சொல்றாரு. அவர் அதுக்கு பயன்படுத்துற வார்த்தை ஷடம். இது எப்படி சாத்தியமாகும்? இதுதான் இந்த பகுதியோட மையப்புதுரே.
Vallalar ஓட வாதம் ரொம்பவே தர்க்க ரீதியா இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை விதைக்கு உயிர் இருந்தா அத மண்ணுல போடுறதுக்கு முன்னாடியே அது வளர ஆரம்பிச்சிருக்கணுமே. அது மட்டும் இல்ல, மண்ணுல போட்ட எல்லா விதையும் முளைச்சிடுதா என்ன? இல்லையே. அதனால அவர் என்ன முடிவுக்கு வராருன்னா, விதைங்கிறது உடம்பு உருவாகிறதுக்கான காரணமே தவிர உயிர் உருவாகிறதுக்கான காரணம் இல்லைங்கிறாரு. அதனால விதைகள் வெறும் உயிரற்ற கலன்கள் மட்டும்தான்.
இது ஒரு அருமையான கேள்வி இல்லையா? சரி, விதை உயிர் இல்லாததுன்னா அப்புறம் எப்படி அதுல இருந்து ஒரு செடி உயிர் பெற்று வருது? இதுக்கும் Vallalar ஒரு ஆழமான விளக்கம் இருக்கு.
Vallalar சொல்ற இந்த விளக்கத்தை புரிஞ்சுக்க இந்த மூணு முக்கியமான வார்த்தைகளை நாம தெரிஞ்சுக்கணும். ஆன்மானா உயிர் சக்தி, உயிர்னா அந்த சக்தி வெளிப்பட்டு உயிரோட இருக்கிற நிலை, அணுதேகம்னா ஆன்மாவோட கூடவே பயணம் செய்யற ஒரு சூக்ஷ்மமான உடல். இந்த மூணையும் மனசுல வச்சுக்கோங்க. இந்த செயல்முறைய கொஞ்சம் கவனிங்க. Vallalar என்ன சொல்றாருன்னா, ஒரு விதைய மண்ணுல நட்டு அதுக்கு தண்ணி ஊத்தும்போது கடவுளோட அருளால ஆன்மா அந்த தண்ணி வழியாகவே அந்த விதைக்குள்ள நுழையுதான். அந்த நொடியில தான் உயிரே இல்லாம சடமா இருந்த அந்த விதை உயிர் பெற்ற முளையா மாறுது. இது ஒரு தெய்வீகமான நிகழ்வு.
இந்த ஒப்பீடு ரொம்பவே சுவாரஸ்யமானது. வள்ளலாரோட ஆன்மீக பார்வைக்கும் நம்ம நவீன அறிவியலோட பார்வைக்கும் இருக்கிற வித்தியாசத்தை இது தெளிவா காட்டுது. சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, விதைக்குள்ள ஏற்கனவே ஒரு கரு உறக்க நிலையில இருக்கு, தண்ணி பட்டதும் சில கெமிக்கல் மாற்றங்கள் நடந்து அது வளருதுன்னு சொல்லுது. ஆனா வள்ளலாரோ இது ஒரு தெய்வீக நிகழ்வு, வெளியிலிருந்து ஆன்மா உள்ளே நுழையறதால நடக்குதுன்னு சொல்றாரு. ரெண்டுமே முற்றிலும் வேற வேற கண்ணோட்டங்கள்.
சரி, விதை உயிரற்றது, முளை உயிருள்ளது. இந்த தத்துவத்தை வச்சு நாம சாப்பிடுற உணவை எப்படி தீர்மானிக்கிறது? எது சரி எது தப்புன்னு Vallalar எப்படி ஒரு கோடு போடுறான்னு இப்ப பாப்போம்.
வள்ளலாரோட உணவு தத்துவத்துல இதுதான் முக்கியமான திருப்புமுனை. விதைங்கிறது உயிரில்லாத ஷடம். ஆனா ஆன்மா உள்ள நுழைஞ்ச அந்த நொடியில முளை ஒரு முழுமையான உயிரா மாறிடுது. இனி ஆக Vallalar சொல்ற உணவு விதி ரொம்ப தெளிவா இருக்கு. ஆன்மா இல்லாத சடமா இருக்கிற விதை, காய், கனி, இலை, கிழங்கு இதையெல்லாம் சாப்பிடுறதால உயிர் கொலை பாவம் வராது. ஆனா உயிர் நுழைஞ்சு முளையா மாறிடுச்சு இல்லையா, அதை பிடுங்கிறது ஒரு உயிரை அழிக்கிறதுக்கு சமம்னு சொல்றாரு. இதுதான் ஜீவகாருண்ய ஒழுக்கம்.
இப்ப Vallalar தத்துவத்திலேயே ரொம்ப சவாலான ஆச்சரியமூற்ற ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். இதே கருணை விதிய விலங்குகளுக்கும் பொருத்தி பாக்குறார் Vallalar.
இந்த கூற்றை கொஞ்சம் கவனிங்க. மாமிசம் சாப்பிடுறது புலியோட இயல்பு இல்ல, அது வெறும் பரம்பரை பரம்பரையா வந்த ஒரு பழக்கம்னு சொல்றாரு Vallalar. இதை எவ்ளோ பெரிய புரட்சிகரமான ஒரு கருத்து.
இத விளக்க அவர் ஒரு அருமையான உதாரணத்தை கொடுக்கறாரு. நம்ம வீட்ல வளர்க்குற பூனைக்கு சுத்தமான சைவ உணவு கொடுத்து பழக்குனா அது அசுத்தமான உணவை தேடி போகாது. அதே மாதிரி புலி மாதிரி கொடிய விலங்குகளுக்கும் சரியான பயிற்சி அளிச்சா அதையும் சைவ உணவுக்கு மாத்திட முடியும்னு Vallalar ரொம்ப உறுதியா நம்பினாரு.
மறுபடியும் ஒரு முறை வள்ளலாரோட பார்வைக்கும் அறிவியலுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பார்ப்போம். சயின்ஸ் புலிகளை ஆப்ளிகேட் கார்னிவோர்ஸ்னு சொல்லுது. அதாவது மாமிசம் சாப்பிட்டா மட்டும்தான் உயிர் வாழ முடியுங்கிற மாதிரி அதோட உடல் அமைப்பு இருக்கு. ஆனா வள்ளலாரோ இது உடலமைப்பு சம்பந்தப்பட்டது இல்ல, வெறும் பழக்கம் சம்பந்தப்பட்டதுங்கிறாரு. இது ரெண்டு தத்துவங்களுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு ஆழமான பிளவை காட்டுது.
இதுவரைக்கும் நாம பார்த்த விதைகள், முளைகள், புலிகள் பற்றிய கருத்துக்கள் எல்லாம் எங்கிருந்து வருது? இது எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கிற மையப்புள்ளி என்ன?
இந்த முழு தத்துவத்தோட அடித்தளமே ஜீவகாருண்யம்தான். அதாவது எல்லா உயிர்கள் மேலையும் எந்த பாகுபாடும் இல்லாம கருணை காட்டுறது.
வள்ளலாரோட இந்த சக்தி வாய்ந்த வரிகள் அவரோட போதனைகளோட மொத்த சாரத்தையும் நமக்கு அழகாக புரிய வைக்குது. ஒரு உயிரோட பசிக்காக இன்னொரு உயிரை கொல்றது கடவுளோட அருளுக்கும் சரி, கருணைங்கிற நெறிக்கும் சரி எதிரானதுங்கிறது தான் இதோட சத்தியமான பொருள்.
வள்ளலாரோட இந்த கண்ணோட்டம் நாம சாப்பிடுற உணவை பத்தின நம்ம புரிதல மறுபடியும் யோசிக்க வைக்குது. இனிமேல் நீங்க உங்க தட்டுல இருக்கிற உணவை பார்க்கும்போது அதுல எது ஷடம் எது உயிர்னு ஒரு கணம் சிந்திப்பீங்களா?